அக்கா, அக்கா, மாமா, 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 அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்காதீங்க. கம்பெனில அத்தனை பேருக்கு முன்னால உங்களை நான் யாருன்னு கேட்டேன்னா அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு புரிஞ்சுக்கங்க. அக்கா, அக்கா, என்ன பெத்த தாய்கிட்ட நீங்க யாருன்னு கேட்டிருந்தா அவங்க புரிஞ்சுக்காம போயிருக்கலாம். ஆனா என்ன வளர்த்து ஆளாக்கின உங்களையே நான் யாருன்னு கேட்டிருக்கேன்னா அது ஏன் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க அக்கா. அக்கா, நான் நல்லவ இல்ல, கெட்டவ, திருட, போலி, தப்பான வேஷம் போடுறேன்னா அதுக்கு உங்க வளர்ப்பு தான் காரணம். உங்க வளர்ப்பு மேல உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க போங்க, தாராளமா போங்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், என் உடல் இங்க இருந்தாலும் என் உயிர் மட்டும் உங்ககிட்ட தான் இருக்கும். இப்ப நீங்க மட்டும் போல, என் உயிர் கொண்டு போயிட்டு இருக்கீங்க.
அழகு, அப்படியெல்லாம் சொல்லாதப்பா.
சத்தியமா உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டோப்பா.
இத பாருங்க, அந்த குடும்ப வக்கீலுங்கிற முறையில சொல்றேன், இவர் யாரையும் ஏமாத்தல. ஆனா உங்க உறவை அவங்க முன்னாடி காட்டிக்க முடியாத நிலைமையில அவர் இருக்கார். அதுக்கு காரணம் உங்க உயிருக்கு அவங்களால எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுங்கிறதா. கோடிக்கணக்கான சொத்துக்களை கொள்ளடிக்கிற ஒரு கூட்டத்திலிருந்து அந்த சொத்தை காப்பாத்தத்தான் அவர் வந்திருக்கிறாரு. இப்போ அந்த சொத்துல ஒரு பகுதியைத்தான் நான் அவர் பேருக்கு எழுத போறேன். மொத்த சொத்தையும் அவர் பேருக்கு எழுதும் போது அவர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். தமிழரசன் வாங்க.
வேண்டாங்க, தண்ணியை ஊத்தாதீங்க.
என்ன
அம்மா தண்ணி ஊத்திட்டாரு ஐயா.
அவங்களுக்கு முன்னாடி டம்ளர்ல எதுவுமே ஊத்தக்கூடாது. அப்படி ஊத்துனா இப்படித்தான் வெறி வந்துடும்.
யார் நீ?
நான் ஒரு அனாதை.
என்ன யாருன்னு கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, 25 வருஷமா உன்னை தூக்கி வளர்த்த உங்க அக்காவையா யாருன்னு கேட்டேன்.
என்னடா மணி 12 போது டைனிங் ஹால்ல தனியா உட்கார்ந்துகிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
வக்கீல ஏமாத்தி சொத்தெல்லாம் நம்மகிட்ட கொடுக்க வேண்டியவன் நம்மளை ஏமாத்தி ஏதோ பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
உனக்கு எப்பவும் சந்தேகம் தான்.
அன்னைக்கு நான் கேட்கும் போது அனாதன்னு சொன்னவனுக்கு இன்னைக்கு இப்படி அக்கா வந்துச்சு? கம்பெனில அத்தனை பேருக்கு முன்னாடி யாரை ஏமாத்துறதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அக்கா புருஷன் உரிமையோட கேட்டானே, அவன் யாரு? இந்த நேரத்துல எங்க போறான்?
தமிழரசு, தமிழரசு,
ஆமாமா,
நீ உயிரோட தான் இருக்கிறியா?
ஆமாமா,
என் மகன் உயிரோட இருக்கா. உன்னை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது, யாராலையும் எதுவும் செய்ய முடியாது.
ஆமாமா, நான் உயிரோட தான் இருக்கேன். அவங்க எனக்கு கொடுத்த விஷயம் ஒன்றும் செய்யல. உங்களை மறுபடியும் சுயநினைவுக்கு கொண்டு வந்து நம்மளை பிரிச்சு அந்த பாவங்களை பழி வாங்கத்தான் அந்த ஆண்டவன் என்ன உயிரோட வச்சிருக்கா. யார் எனக்கு விஷம் கொடுத்து சாகடிக்க நினைச்சாங்களோ அவங்க மூலமாவே என்ன உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டா. அந்த 3 பேர் பொறுத்த வரைக்கும் நான் என் வேஷத்தையும் நடிச்சிட்டு இருக்கேன். உங்ககிட்ட கையெழுத்து வாங்கி என் சொத்தெல்லாம் அவங்க கிட்ட ஒப்படைக்க போற ஒரு சாதாரண வியாபாரி ஆயிருக்கேன்.
வேண்டாம் தமிழரசு, மறுபடியும் நாம அவங்க கிட்ட போக வேண்டாம். இந்த சொத்தெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டோம். இதுக்காகத்தானே என் புருஷனை நான் இழந்தேன். நீ செத்துட்டுதான் நினைச்சு இவ்வளவு நாள் சுயநினைவு இல்லாம கிடந்த. இப்ப நீ கிடைச்சது எனக்கு நினைச்சு பார்க்க முடியாத சொத்து. வா, நம்ம இங்கிருந்து போயிடலாம்.
இல்லம்மா, உங்களை சுயநலக்கு கொண்டு வந்து உங்க மூலமா எங்க அப்பாவை யாரு எப்படி கொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கத்தான் இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். சொல்லுங்கம்மா, எங்க அப்பா எப்படி செத்தாங்க?
என் கூட பிறந்தவங்க 3 பேரும் பணத்துக்கு ஆசைப்பட்டு என்ன ஒரு கிழவனுக்கு கட்டி வைக்க பார்த்தாங்க. அந்த கல்யாணத்துக்கு வந்திருந்த உங்க அப்பா அதை தடுத்து அதே மேடையில எனக்கு தாலி கட்டி என்னை மனைவியா ஏத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்கள வீட்டுக்குள்ள சேர்க்கல. அவங்களுக்கு பயந்து சொத்தை எல்லாம் உன் பேர்ல எழுதி உன்னை அமெரிக்காவுக்கு படிக்க அனுப்ப ஏற்பாடு பண்ணார். 25 வருஷத்துக்கு அப்புறம் படிப்பு முடிச்சு திரும்பி வர்ற உங்ககிட்ட தான் இந்த சொத்தை எல்லாம் ஒப்படைக்கணும்னு உயில் எழுதிட்டாரு. இது தெரிஞ்சுக்கிட்ட என் தம்பிங்க.
குழந்தைய பாத்துக்க, நான் வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துருங்க.
ஓகே.
நல்ல வேகமா ஓடுங்க, உடம்பு இளக்கிட்டோம்.
அந்த ஆத்திரத்துலதான் உங்க அப்பாவை என் கண்ணு முன்னாலே கொன்னுட்டாங்க. உன் மகன் உயிரோட அமெரிக்கா போகணும்னு இது யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு மிரட்டினாங்க. அன்னைக்கு இழந்த என் மகனை இன்னைக்கு மறுபடியும் பாப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
அம்மா, என் அப்பாவை கொன்னவங்களுக்கு சரியான பதில் கொடுக்கிற வரைக்கும் நீங்க சுயநினைவுக்கு வந்ததா யாருக்கும் காட்டிக்க வேண்டாம்.
அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா?
என் வேஷத்தை நானே கலைக்கிற வரைக்கும் அவங்க இல்ல, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
நான் சொல்றதை நம்புங்க. Tamil என் கூட பிறந்த தம்பிதான்.
சத்தியமா சொல்றேன், என் பொண்டாட்டி இது வரைக்கும் என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைச்சதில்ல. அவ கூட பிறந்த தம்பிதான்.
அண்ணே, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அசத்தலான விஷயம் நம்ம கையில இருக்கு. அவன் யாருங்கிற உண்மை இப்ப தெரிஞ்சிடும். ஏய், இது உன் குழந்தையா இருந்தா அவன் யாருங்கிற உண்மையை சொல்லு. இது உன் குழந்தை இல்லைன்னா இதுக்கப்புறமா உண்மையை சொல்லு.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு குழந்தை ஒண்ணு செஞ்சிடாதீங்க, ஒண்ணு செஞ்சிடாதீங்க. Tamil எனக்கு என் கூட பிறந்த தம்பி இல்ல. பாம்பேல நானும் எங்க அப்பாவும் கோயிலுக்கு போயிருந்தப்ப அவனுக்கு யாரோ விஷத்தை கொடுத்து மலையில இருந்து தூக்கி போட்டுட்டாங்க. காப்பாத்தி நாங்க கூட்டிட்டு வந்தோம். இது வரைக்கும் அவன் யாருங்கிற விவரம் அவனுக்கே தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது.
வாரிச புதைச்சிட்டு வாடான்னா வீசிட்டு வந்திருக்க. அவனையே அவன் வேஷத்துல நடிக்க வர கூப்பிட்டு வந்திருக்க.
இந்த நிமிஷமே அவனை க்ளோஸ் பண்ணிடு.
அவனுக்கு நாளைக்கு கிடைக்க போற சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வர வரைக்கும் அவனை ஒண்ணுமே செய்யக்கூடாது. அவன் யாருன்னு நமக்கு தெரியக்கூடாதுன்னு அவன் நடிக்கிறான். அவனை தெரிஞ்சுக்காத மாதிரி நாம நடிப்போம்.
வாங்க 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 வாங்க, வக்கீல்கள் எல்லாம் வாங்க. இந்த நல்ல நாளுக்காகத்தான் இத்தனை வருஷமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். என் தம்பி ரகுபதி இந்த வீட்டு வாரிசு தமிழரசனை கூப்பிட போயிருக்கான். இன்னொரு தம்பி கஜபதி எங்க அக்காவை கூப்பிட போயிருக்கான். எல்லாரும் வாங்க வாங்க, உட்காருங்க.
முதல்ல உங்க அம்மாவை கையெழுத்து போட சொல்லுவாங்க, அப்புறம் உன்னை கையெழுத்து போட சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் சொத்தை உன்கிட்ட ஒப்படைப்பாங்க. நீ சொல்றதை செய்யற பரம்பரையா இருந்ததுன்னா எல்லா சொத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு உனக்கு சேர வேண்டியதை நீ எடுத்துட்டு போ.
அக்கா, அம்மா, அம்மா, அக்கா, இதை பாருங்க அக்கா, என்னால பொறுக்க முடியல, சோகமா வருதுப்பா.
இந்த குடும்பத்தின் அத்தனை சொத்துக்களையும் தன் மகனிடம் இந்த தேதியில் ஒப்படைக்க வேண்டும் என்று ஸ்ரீமான் கதிர்வேல் சண்முகநாதன் அவர்கள் எழுதிய உயிலில் இருக்கிறது. 25 வருஷ காலமாக இந்த குடும்பத்தின் வக்கீலாக இருக்கும் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் இங்குள்ள ஒவ்வொருவரையும் தினந்தோறும் கண்காணித்து அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கும் தமிழரசன்தான் உண்மையான வாரிசு என்பதை ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறார். அவரின் பரிந்துரையின்படியும் உயிலின்படியும் அதில் குறிப்பிட்டுள்ள சொத்துக்களை ஸ்ரீமான் கதிர்வேல் சண்முகநாதன் அவர்கள் துணைவியார் திருமதி ஜானகி அம்மாள் கையெழுத்திட தமிழரசன் அவர்கள் கையெழுத்துடனும் அரசு அதிகாரிகள் அரசு வக்கீல்கள் முன்னிலையில் இந்த சொத்துக்களை அவர்களிடம் ஒப்படைக்கிறேன். இந்த கையெழுத்து போடு.
வக்கீல் சார், நான் சொல்ற வரைக்கும் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்ககிட்டயே இருக்கட்டும். என் பேர்ல இருக்கிற இந்த சொத்தெல்லாம் நான் இன்னொருத்தர் பேர்ல எழுத போறேன்.
<laughs> வாங்க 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 வாங்க.